நோன்புடைய உண்மையான சட்டங்களை அறிந்தால்தான் அந்த நோன்பை அடைய முடியும் கல்வி இல்லாமல் அல்லாஹுடைய மார்க்கத்தில் எதையும் செயல்பட முடியாது அல்லாஹ் சொல்லுகிறான் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடத்திலே பாவம் தேடுங்கள் நம் புகாரி கஷ்டம் இந்த வசனத்தை கொண்டு அவங்களுடைய புத்தகத்தில் புகாரையில் ஒரு பாடத்தை அமைக்கிறார்கள் அல்ல ஐலி ஐக்கும் சொல்லுவதற்கும் கல்வி இருந்தால்தான் அதை சொல்ல முடியும் அதை செயல்பட முடியும் நோன்பு அதற்கான இருந்தால் தான் அது நிலையாக இருக்கும் இந்த ருக்குனில் எது இல்லை என்றாலும் அது நிறைவேறாது இது இருந்தால் தான் நடக்கும் இது இல்லை என்றால் நோன்பு நடக்காது அர்கானு சியாம் நோன்புடைய முதல் ருக்குன் என்ன முதல் நோன்புடைய ருக்குன் இது இருந்தால் நோன்பு அந்நியா என்ன நீயத் நீயத்தை மேற்கொள்ளுது அல்லாஹ் ரப்புல் ஆலமி சொல்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமி அல்லாஹுவை இஹ்லாசோடு வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் அலமின் கட்டளையிட்டு இதை தவிர வேறு கட்டளை அல்லாஹ் கொடுக்கவில்லை இஹ்லாஸ் நியாவோடு தொடர்பு பட்டது அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலிஹி வசல சொன்னார்கள் இன்னும் அல்லாமலும் எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமையும் நோன்பிற்கு கடமை கட்டாயம் நோன்பு இரண்டு வகைப்படும் நோன்பு ஒன்று பருதான நோன்பு இன்னொன்று நசிலான நோன்பு நோன்பிற்கு நீயத் இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறார் கடமையான நோன்பிற்கு நீயா இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது கட்டாயமாக நோன்பிற்கு நீயத் அவசியம் ஒவ்வொரு நோன்பிற்கும் மாதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நோன்புகளில் ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் அவசியமா இல்லாமல் ஜூர் ஒட்டுமொத்த கூட்டம் சொல்லுகிறது ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத்து இல்லாமல் அவர் நோன்பை தொடர்ந்தால் அந்த நோன்பு அவருக்கு நிறைவேறாது மாளிகையார் மாலிக் லட்சுமகுல்லா அவருடைய வழியை பின்பற்றபவர்கள் மட்டும் இதில் இருந்து விதி வழக்கு முப்பது நாட்களுக்கும் ஒரு நீயத்து போதும் மாலிக் அவர்களிடத்தில் அவகளை தவிர இருக்கக்கூடிய அனைத்து நிலமா ஒவ்வொரு முப்பது நாளில் ஒவ்வொரு நாளுக்கும் நீயத் அவசியம் எப்படி ஃபஜ்ருடைய வக்த்துக்கு முன்னால் ஃபஜ்ருடைய வத்துக்கு முன்னால் அவன் அடுத்த நாளுடைய நீயத்தை செய்திருக்க வேண்டும் அல்லாஹ் தூது தூதசோல் அல்லாஹு அல்லது சொன்னார்கள் ஆதாரம் மல்லம் யுபயத் சியாம் கவுல் அல் ஃபஜ்ர் பலாசுகா யாரொருவன் நீயத்து இல்லாமல் நோன்பை அடைகிறான் அவனுக்கு நோன்பு கிடையாது யாருடைய ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் முஹம்மதுல அலஹி வசல்லம் அவனுடைய ஹதீத் எப்படி பருவான நோன்பிற்கு ஃபஜருடைய வக்திற்கு முன்னால் நீயத்தை மேற்கொண்டு மேற்கொள்வது கட்டாயம் அது இல்லாமல் நோன்பு கிடையாது நஃபீரான நோன்புக்கு நீயத் ஃபஜருக்கு முன்னால் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது അവരുടെ ആയിഷ ും <tip> <oses Five of thacceptable>. தங்கம் இருக்கிறதா வெள்ளி இருக்கிறதா வைணூரையும் இருக்கிறதா மறுகதம் இருக்கிறதான்னு கேட்டார்களா என்ன கேட்டார் சாப்பாடு ஹல் இந்தக்கும் ஷை ஐஷரதே சொன்னார்கள் இல்லா யார் அரசூல் அல்லா சுகா ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் கேட்டு பதில் இல்லாமல் இருக்குமா பதில் இல்லாமல் யாருடைய வீடாவது இருந்து நிற்கிறதா வாழ்நாளே சும்மது அசூல் ஷை இல்லா யார் அரசூல் நேரத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறார் எந்த நேரத்திலே நோன்பை சொன்னால் நோன்பாக கடவுயார் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா வளமாக்களுடைய கருத்து என்னவென்றால் கபல் சூரியன் நேர் உச்சியில் வருவதற்கு முன்னால் எந்த நேரத்திலும் அவர் குடிக்காமல் காலையிலிருந்து குடிக்காமல் பசியாக இருந்தால் அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீயத்தை கொண்டு நோன்மை நிற்கலாம் இப்போது சூரியன் நடு உச்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காலையிலிருந்து பசியாக தாகத்தோடு இருந்தால் அவர் நோன்பை தொடரலாம் இது என்ன நோன்புக்கு நோன்புக்கு நீயர் அவசியம் நியத்தை வாயால் மொழிவதா மனதால் சொல்லுவதா வாயால் எப்படி மொழிவது நவை தூசவதாயி பரவி ரமதாட அது போன்ற இதுவெல்லாம் இதுவெல்லாம் ஆதாரம் இல்லாத செயல்பாடுகள் எல்லா உலமாக்கள் தனிப்பட்ட கருத்தல்ல அல்ல எல்லா உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்லுகிறது நீயாவை வாயால் மொழிதல் பிதா மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் உள்ளம் எண்ணம் உள்ளம் சம்பந்தப்பட்டது உள்ளத்தில் இருந்த மொழிவதுதான் எல்லாவர்களிலும் தொழுகையில் பார்த்தால் தக்பீரை தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள் சரியா வராது அது மறுபடியும் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துக்கள் கிபிலாவை முன்னோக்கி வராது மறுபடியும் இப்படி அவருக்கு தொழுகை முடிந்துவிடும் அளவுக்கு நீயத்தை மேற்கொண்டு கொண்டே இருப்பார் அதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீயா கிடையாது நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது நாளை நோன்பனும் கிரேன் அவ்வளோதான் நாளை நோன்புனு ஒரு கிரேன் மன்னதரசம் எண்ணினால் போதும் அதுதான் சுண்ணா அதுதான் குர்ஆன் சுண்ணாவோடைய வழிகாட்டல் நீ எத்தை வாயார் மொழிதல் வித மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் இரண்டாவது அடிப்படை இரண்டாவது குர் இது இல்லையென்றால் ஒன்பு கிடையாது அது என்ன அதுதான் நோன்புடைய விளக்கம் சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்லா தடுத்து அனைத்து காரியங்களையும் விட்டு விலகி இருத்தல் எதையெல்லாம் தடுத்திருக்கிறான் ரமதானுடைய காலை பொழுதுகள் சாப்பிடுவதை குடிப்பதை ரமதானுடைய நேரங்கள் சூரியன் உதயமாதலிருந்து சூரியன் மறையும் வரை அல்லா தடுத்திருக்கிறார் மணிமார்களோடு இணைவதை அல்லா தடுத்திருக்கிறார் இது போன்ற காரியங்களை விட்டு முற்றிலுமாக தடுத்திருத்தல் இதை மீறினால் முன்பு அவருக்கு கிடையாது அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்கிறான் வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபயன லக்குமுல் கைதுல் அபயத் மினல் கைதுல் அஸ்வத் அந்த சூரியன் உதயமாக கூடிய நேரம் கருப்பு நிறத்தில் மூலிலிருந்து வெள்ளை நிற நூல் வெளியாகக்கூடிய அந்த நேரம் வரை சாப்பிடுங்கள் குடிங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறிவிட்டு சொல்கிறான் சும்மா அதிமுசியாம இல்லை பிறகு நோன்பை முழுமையாக்குங்கள் இரவு வரை பசி பெறுங்கள் இரவு வரை